Guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நம்பரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த நம்பர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லலாம், இல்லை கிரகோய் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த நம்பர். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவைகளுக்கு, அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த பணத்தை நம்ம கைகளில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக இது ரொம்ப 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 நமக்கு உதவுற ஒரு அற்புதமான நம்பர் இந்த நம்பர். இந்த நம்பரை நம்மளோட உள்ளங்கைகளில், அப்படி இல்லைன்னா நம்மளோட மணிக்கட்டுகளில் எழுதுறதுனால நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இது முழுக்க முழுக்க நான் தனிப்பட்ட விதத்தில் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்கிற மெத்தட். இதை நான் எழுதுனதுனால எனக்குமே நிறைய பணம் கிடைச்சிது. நம்ம ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுக்கு நமக்கு இப்போ பணம் தேவைப்படுது அப்படின்னா அந்த சூழ்நிலையில தான் நானும் எழுதினேன். எனக்கு நான் எதிர்பார்த்த பணத்தை விட அதிகமாகவே கிடைச்சிது. அதனால தான் உங்களுக்கு நானும் இதை ஷேர் பண்ணுறேன். இந்த மெத்தடை முழுக்க முழுக்க நீங்கள் நம்பி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைகளில் வந்து சேரும். உங்களுக்கு என்ன மாதிரியான அவசர சூழ்நிலை வேணால் இருக்கலாம், என்ன மாதிரி அவசர சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு யாருமே உதவலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அந்த டைமில் நம்பிக்கையோட இந்த நம்பரை உங்களோட மணிக்கட்டுகளில் ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உள்ளங்கையில் எழுதிக்கோங்க, உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கோங்க. கூடுதலாக இதில் இன்னொரு ஒரு மெத்தடுமே நான் பண்ணேன். நான் என்ன பண்ணேன்னா, அந்த நம்பரை ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுதி என்னோடய பில்லோ கடியில் வச்சுட்டு நான் தூங்கிட்டேன். இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் நான் பண்ணேன். நான் ஆரம்பித்தது வந்து செவ்வாய்க்கிழமையில தான் ஆரம்பித்தேன். அதனால தான் இந்த பதிவை இன்றைக்கி அவசரமாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதுவும் பிரதோஷம், இந்த ஆடி மாதத்தில் வர்றதுனால ரொம்ப சிறப்பான பிரதோஷம். ஏன்னா நமக்கு ஆடி அமாவாசை மிக சிறப்பானது. ஸோ அதுக்கு முன்னாடி வர பிரதோஷம் ரொம்ப விசேஷமானதும் கூட. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி ஆரம்பித்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் எழுதிக்கிட்டே வாங்க ஞாபகமாக. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே கிடைக்கும். எனக்கு ஒரு வாரத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. ஸோ உங்களுக்குமே அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோனையோ இல்லை நீங்கள் வந்து எப்போல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ கூட சரி, எப்போனாலும் நீங்கள் வந்து இப்போ தான் எழுதணும், இந்த நேரத்தில் தான் எழுதணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிச்சுக்கோங்க. எப்போனாலுமே ஆரம்பிக்கலாம். நான் ஆரம்பித்தது இன்றைக்கி தான், அதாவது இன்றைக்கி தான் செவ்வாய்க்கிழமைகளில் தான் நான் ஆரம்பித்தேன். அதனால் உங்களுக்கும் செவ்வாய்க்கிழமையை ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எப்போ இந்த பதிவை பார்த்தாலும் சரி அன்றைக்கே கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து நல்ல விசேஷமான நாள் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்றைக்குனாலும் இந்த இதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த நம்பரை உங்கள் கைகளில் எழுதி வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சோன்னே எழுதிக்கோங்க. இல்லை நான் குளிச்சுட்டு வந்து எழுதுறேன்னா எப் ஒன்ஸ் எழுதிட்டீங்களா அதோட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை மறுபடியும் எழுதணும் அப்படின்ற எந்த அவசியமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஒரே ஒரு தடவை எழுதுனாலே போதும். நான் ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக எழுதுனேன். ஆனால் எனக்கு ஒரு வாரத்திலே நல்ல ரிசல்ட் கிடச்சிது. நீங்களுமே இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆரம்பிக்கிறது என்னைக்குனாலும் எப்போனாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ணது தான் செவ்வாய்க்கிழமை, அதனால நான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில சொல்கிறேன். அதுவும் இன்றைக்கி நல்ல விசேஷமான நாள் அப்படின்றதுனால சொன்னேன். இதுவே வியாழக்கிழமையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அன்றைக்கி அமாவாசை வருது, அன்றைக்குமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அன்றைக்கி மகாலட்சுமிக்கு உகந்த நாள். ஸோ அன்றைக்குமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னைக்கு நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்களோ அன்னைக்கு அப்போவே பென் எடுத்து உங்கள் கைகளில் நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி சீக்கிரமாக வரும். எப்படி வரும், இது யார் மூலியமாக வரும், இதை நான் எப்படி நம்புறது? நம்பாதவங்க இந்த பதிவை பார்க்கவும் வேணாம், நீங்கள் எழுதவும் வேணாம். முழுக்க முழுக்க யார் ஒருத்தருக்கு ஒரு இது மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் மனசார நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை எழுதுனீங்க அப்படின்னா அது யூனிவர்ஸ் கிட்ட சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைகளில் வந்து சேரும். இந்த நம்பர் வந்து குபேரரோட நம்பர், இது ஒரு சீட்டிங் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து குபேரர் கிட்ட இருந்தே டைரெக்டாக நமக்கு பணம் வர மாதிரி. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five double four seven nine five nine five double four seven nine five nine. இந்த நம்பரை வந்து உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களோட மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உள்ளங்கைகளில் எழுதிக்கலாம். ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. இது வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக சேர்க்கும். உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டாலும் அதை உடனடியாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து இதை முழுக்க முழுக்க நம்பி தான் பண்ணணும். நான் இதில் உங்களுக்கு கூடுதலாக ஒரு இன்னொரு டிப்ஸும் நான் ஒன்று சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் பண்ணும்போதே, அதாவது கைகளில் எழுதுவீங்களா, அதை பண்ணும்போதே இதையும் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துக்கோங்க, வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ப்ளூ கலர் பென்னால் அந்த பேப்பரில் ஃபைவ் டூ ஜீரோ, அதுக்கு கீழே எயிட் ஜீரோ எயிட், அதுக்கும் கீழே செவன் ஃபோர் ஒன், அந்த நம்பரை உங்களோட அந்த சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் எழுதி உங்களோட பர்ஸ்க்குள்ளே அந்த பேப்பரை மடிக்கலாம் வேணாம், ஒரு சின்ன ரவுண்டு மட்டும், அதாவது அந்த சர்க்கிள் மாதிரி போட்டு அந்த சர்க்கிள்குள்ளே இந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து கைகளில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இதை வந்து என்னை பண தேவைக்காக நான் வைக்கிறேன். என் பர்ஸில் எப்பயுமே நான் எப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் பணம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு அந்த பர்ஸில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எடுக்கவே மாட்டீங்களா, அந்த மாதிரி இடத்துல பர்ஸில் இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த விஷயத்தையும் நம்பி பண்ணால் மட்டும்தான் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இது கூடுதலாக நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன டிப்ஸு தான். இதையுமே வந்து நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இதை நான் ரொம்ப நான் வருஷமாக பண்ணுறேன். என்னோடய பர்ஸில் இந்த நம்பரை ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் நான் எழுதி வச்சுருக்கேன். என்னோடய பர்ஸை எப்போ எடுத்து பார்த்தாலும் அதில் காசு இல்லை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது அது எப்பயுமே இருக்கும். நான் இது எப்போ வச்சேனோ, அதாவது நான் பர்ஸ் வாங்கி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்குமே அந்த பேப்பரை நான் எடுத்து போடவே இல்லை. ஒருவேளை வந்து நீங்கள் மழையில் நனைஞ்சிட்டா, அந்த பேப்பர் நனைஞ்சிருச்சு இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைகளில் அந்த மாதிரி நாளாக பார்த்து இந்த பேப்பரை சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் அந்த மாதிரி நாள் பார்த்து மாற்றிக்கோங்க. நான் வைக்கும்போது அதுக்கு டைமிங்கோ எதுவுமே பார்க்கல. நான் வச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பேப்பரை நான் மாற்றவுமே இல்லை. என்கிட்ட அப்படியே நான் எப்படி வச்சேனோ அப்படியே இருக்குது. ஸோ நான் அந்த பர்ஸில் எப்போ அந்த வச்சேனோ இப்போ வரைக்கும் அந்த பர்ஸில் ஒரு ரூபானாலும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு நான் சொன்னதும் கிடையாது, அதில் நான் பார்த்ததுமே கிடையாது. நான் ஒரு ரூபான்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன். பட் எப்பயுமே அதிகமாக பணம் அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படினாலும் பணம் அந்த பர்ஸில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு பர்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுலேயுமே யூஸ் பண்ணுவேன், அதுலேயுமே யூஸ் பண்ணுவேன். எப்பயுமே அந்த பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு பர்ஸுமே வச்சுருந்தேன். இதில் வந்து அந்த பேப்பர்ஸோ நம்பர்ஸோ எழுதி நான் வைக்கலை. இதில் ஆனால் எழுதி நான் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து வைக்காததில் எப்போ பாத் சில டைம்ஸ் வந்து பார்க்கும்போது காசு இல்லாமலுமே இருக்கும். இதில் என்ன காசே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதான் சரி ஓகே அந்த பர்ஸில் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்கும்போது அதில் எப்படினாலும் எப்படியாச்சும் அதில் காசு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அதில் வந்து நம்ம வைக்கிற மாதிரி நமக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக தோணிடும், இதில் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுனால தான் இதை நான் ஃபஸ்ட்டு வச்சு செக் பண்ணி பார்த்தேன். ஒன்றுத்தில் வைக்காமல் நான் செக் பண்ணி பார்த்தேன். வச்சதில் பணம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் நூறு சதவீதம் உண்மையாக நடந்த விஷயம். எனக்கு நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் இதை சொல்கிறேன். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு நடந்தது. இப்போயுமே அது என் பர்ஸில் இருந்துகிட்டே தான் இருக்குது. எப்பயுமே அதில் காசு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வைக்காத பர்ஸில் காசு இல்லாமலேயும் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் வந்து இவ்வளோ நேரம் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் வச்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைகளில் வரும். அதே மாதிரி காசே இல்லை அப்படின்னு நீங்கள் வாயை திறந்து சொல்லவே மாட்டீங்க. உங்கள் பர்ஸில் எப்பயுமே காசு இருந்துக்கிட்டே இருக்கும். இது எனக்கு பர்ஸ்னலாக நான் ட்ரை பண்ணதில் எனக்கு நடந்த அனுபவமான உண்மை இது. இதை வந்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அது கூட ஒரே ஒரு சின்ன ஏலக்காய் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா பர்ஸில் வந்து வாசனையாகவும் இருக்கும். ஏலக்காய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஈர்த்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான ஒரு வசியமான தந்திர முறை தான் இது. நீங்களுமே வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பேப்பர் எழுதிட்டு அந்த பேப்பர் எங்கே வைக்கிறீங்களோ அது கூட ஒரு சின்ன பீஸ் ஆஃப் ஏலக்காய் போட்டுக்கோங்க. அந்த ஏலக்காய் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அது வாசனைலாம் இல்லாமல் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் மாற்றிக்கோங்க. இல்லாமல் போனதுக்கப்புறம் அதை செடியில் தூக்கி போட்டுட்டு வேறு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று எடுத்து மட்டும் உள்ளே வச்சுக்கோங்க. இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலையும் வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையுமே உங்ககிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்ற நிலமை வரவே வராது. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட அனுபவத்தை என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.